செங்கல்பட்டு ஹாஸ்டல் வார்டனின் மனைவி உடைந்த தாழ்பாலுடன் காஞ்சிபுரம் வீட்டில் அஸ்வினி இருந்த கோலம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். காஞ்சிபுரம் தாலுகா திம்மசமுத்திரம் ஊராட்சி கரியன் கேட் அருகே உள்ள காந்தி நகர் பகுதியில் வசித்து வருபவர் ஜெயசுரேஷ். செங்கல்பட்டு மாவட்டத்தில் விடுதி காப்பாளராக அங்கேயே தங்கி பணிபுரிந்து வராரு. இவரது மனைவி அஸ்வினி. இவர் வீடு அருகே டாஸ்மாக் கடையும் இருக்கு. வீட்டில் 2 குழந்தைகளுடன் இருந்திருக்காங்க. கடந்த 24ஆம் தேதி அஸ்வினி இறந்த கோலம் உறவினர்களை ஆடிப்போக வச்சிருக்கு. காஞ்சிபுரம் தாலுகா திம்மசமுத்திரம் ஊராட்சி கரியன் கேட் அருகேயுள்ள காந்தி நகர் பகுதியில வசித்து வரும் ஜெயசுரேஷ் என்பவர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விடுதி காப்பாளராக அங்கேயே தங்கி வேலை செஞ்சு வந்திருக்காங்க. அவ்வப்போது வீட்டிற்கு வந்து செல்வார். இவரது மனைவி அஸ்வினிக்கு 29 வயதாகிறது. இவர்களுக்கு 12 வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு 11 வயதுல ஒரு மகளும் 2 வயதுல ஒரு மகனும் இருக்காங்க. இவர்களது வீடு அருகாமையிலே டாஸ்மாக் கடையும் இருக்கு. அத்துடன் அஸ்வினி ஜெயசுரேஷ் தம்பதியின் வீடு தனிமையான வீடாகவும் இருந்திருக்கு. இதனால வீட்டை பூட்டிவிட்டு அஸ்வினி தனது 2 குழந்தைகளுடன் வையாவூர் பகுதியில் உள்ள தனது தாய் வீட்டிலேயே வசித்து வந்திருக்காங்க. கடந்த 24ஆம் தேதி கரியன் கேட் பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்குள் சென்றிருக்காங்க. அஸ்வினி தலையில் வெட்டு காயங்களுடன் மயங்கி கிடந்திருக்காங்க. வீட்டின் தாழ்பால் உடைக்கப்பட்டு கதவு திறந்தும் கிடந்திருக்கு. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் போலீசுக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இதையடுத்து காஞ்சிபுரம் பொன்னேரி கரை போலீசார் அஸ்வினியை மீட்டு சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி அஸ்வினி பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காரு. இதனால பொன்னேரிக்கரை போலீசார் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி அஸ்வினியை நகை மற்றும் பணத்துக்காக யாராவது வெட்டி கொலை செய்தார்களா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வராங்க. டாஸ்மாக் கடை அருகே வீடு உள்ளதால மது போதையில் யாராவது உள்ளே வந்து வீடு புகுந்து நகை பணத்திற்காக தாக்கியிருக்காங்களா அல்லது வேறு ஏதேனும் சம்பவம் நடந்ததா என்பது குறித்து போலீசாரின் விசாரணையில தெரிய வரும்னு கூறியிருக்காங்க. காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரையில் இளம் பெண்ணுக்கு நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.